அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலை தொடர்பாக நாடு முழுவதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் சம்பவம் தொடர்பாக விசேட செய்தியோடு இணைந்திருக்கிறோம். இலங்கையில் தொடர்ச்சியாக பேரிடர் ஏற்பட்டு மூன்று நாட்களை தொடர்ந்து மக்கள் சொல்ல முடியாத துயரத்தை அனுபவித்து வருகின்றனர். முடிந்தவரை அரச படையினர், தன்னார்வ படையினர் மற்றும் முப்படையினர் இணைந்து தங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றனர். ஓரளவு சுமூகமான நிலையை நோக்கி நகர்வதாக கூறப்பட்டாலும் வெள்ள பாதிப்பு அதிகரித்துள்ளதாகவே கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோரப்பிடியில் சிக்கி தவிக்கும் இலங்கைக்கு இந்தியா உதவிக்கரம் நீட்டியுள்ளது. நேற்றைய தினம் இந்தியாவின் போர்க்கப்பல் ஒன்று நகர்த்தப்பட்டது. அதில் உலங்கு வானூர்திகளும் தரித்து நிற்பதாக கூறப்பட்டது. என்டிஆர்எஃப் வீரர்கள் எண்பது பேர் அடங்கலான குழு ஒன்று பல பொருட்களுடன் I L seventy six I F விமானத்தில் இலங்கையை வந்தடைந்துள்ளனர். நாட்டில் நிலவும் அசாதாரண நிலையிலும் திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு சிலர் ஒத்துழைப்பு வழங்காத நிலை காணப்படுவதாக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவிக்கின்றார். பல இடங்களில் உயிரிழப்புகள் ஏற்பட்டாலும் திருகோணமலையில் தெய்வாதீனமாக அவ்வாறு ஒன்றும் இடம்பெறவில்லை. இந்த காலப்பகுதியில் மக்கள் தங்களது ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றனர். ஆனால் ஒரு சிலர் தங்களது சொத்துக்கள் போன்றவற்றை கருத்தில் கொண்டு ஒத்துழைப்பு வழங்காதுள்ளனர். எனவே மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். டிட்வா புயல் காரணமாக சென்னை மற்றும் தென்னிந்தியாவின் சில நகரங்களில் விமான சேவைகள் பாதிக்கப்படலாம் என ஏர் இந்திய நிறுவனம் தெரிவிக்கின்றது. விமான நிலையம் செல்வதற்கு முன் விமானங்களின் நிலவரத்தை பயணிகள் இணையதளத்தில் சரிபார்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை உட்பட பல நகரங்களில் ஏர் இந்திய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சிலாபம் அடிப்படை மருத்துவமனையிலிருந்து மிக அவசர மருத்துவ தேவை ஏற்பட்ட மூன்று குழந்தைகளை இலங்கை விமானப்படை விமானம் மூலம் மீட்டுள்ளது. மருத்துவமனை அதிகாரிகளின் கூற்றுப்படி சுற்றியுள்ள பகுதி வெள்ளத்தில் மூழ்கியதால் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் உலர் உணவுப் பொருட்கள் சிலாபம் மருத்துவமனைக்கு முன்பே வழங்கப்பட்டன. இருப்பினும் மருத்துவமனையின் உள்ளே திடீரென மின்சாரம் தடைப்பட்டதால் உடனடி மேம்பட்ட சிகிச்சை தேவைப்படும் பல குழந்தை நோயாளிகளுக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டது. ரத்மலானை விமானப்படை தளத்திலிருந்து அனுப்பப்பட்ட இலங்கை விமானப்படையின் நான்காம் இலக்க படைப்பிரிவைச் சேர்ந்த பெல் நானூற்றி பனிரெண்டு ஹெலிகாப்டரில் நோயாளிகள் கொண்டு செல்லப்பட்டனர். ஹெலிகாப்டர் நோயாளிகளை கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு கொண்டு சென்றது. அங்கொரு ஆம்புலன்ஸ் குழு அவர்களை மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே குழந்தைகளுக்கான மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது.
மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான்நீர் வரத்து அதிகரித்து காணப்படுவதோடு வான்பகுதி பாதிப்படையும் ஆபத்து இருப்பதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதற்கமைவாக பரப்பு கடந்தான் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருப்பதோடு பாதுகாப்பு தேவையின் பொருட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறும் குறித்த விடயம் தொடர்பாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள அசாதாரண நிலை காரணமாக மாத்தளை மாவட்டத்தில் உள்ள கம்மடுவ, நாகல, இங்குருவத்த, கோப்பிவத்த பிரதேசங்களில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மக்கள் அனைவரும் நிர்கதியாகியுள்ள நிலையில் பல உயிர் சேதங்களும் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் ரத்தோட்டை இந்து தேசிய கல்லூரியில் தஞ்சம் புகுந்துள்ளனர். மேலும் பலர் அதில் சிக்கியுள்ளதாகவும் அவர்களை மீட்டுத் தருமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதியமைச்சினால் விசேட அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மற்றும் பேரிடர் அபாயங்கள் காரணமாக வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்தவர்களுக்கும் நிவாரணம் வழங்குதல், சேதமடைந்த சொத்துக்களை மீட்டெடுத்தல் மற்றும் இழப்பீடு வழங்குதல் தொடர்பில் இந்த விசேட அறிக்கை வெளியாகியுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் காரணமாக மாவிலாறு மடை மற்றும் அணைக்கட்டு ஆகியன தற்போது அபாயகரமான நிலையில் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் நாயகம் அஜித் குணசேகர தெரிவிக்கின்றார். மகாவலி கங்கையின் ஆற்று படுகையில் தாங்க முடியாத அளவுக்கு அதிக நீர்வரத்து ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த பகுதியில் பெய்த மழையினால் அணைக்கட்டையும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளும் ஒரே அணைக்கட்டு போல காட்சியளிக்கின்றன. இந்த அணைக்கட்டும் உடையும் என எதிர்பார்க்கவில்லை என்றாலும் உடைவதற்கான ஆபத்து இருப்பதாக அவர் எச்சரித்துள்ளார். குறித்த பகுதி வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளதால் அணைக்கட்டை நெருங்க முடியாதுள்ள நிலையில் மாவிலாறு அணைக்கட்டின் கீழ்நிலை பகுதிகளில் வசிக்கும் மக்கள் விழிப்புடன் இருப்பதுடன் இது இரவு நேரம் என்பதால் முடிந்தளவு உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். விக்டோரியா நீர்த்தேக்கம் மற்றும் களனி ஆற்றின் வெள்ளத்தடுப்பு அணை உடைந்து போகும் என சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் பொய்யானவை என சம்பந்தப்பட்ட துறைகள் அறிவிக்கின்றன. விக்டோரியா நீர்த்தேக்கம் உடையும் அபாயம் உள்ளதாக தற்போது பரப்பப்படும் செய்திகள் உண்மையற்றவை என விக்டோரியா மின் நிலையத்தின் பிரதம பொறியியலாளர் ஜிடிஐ சார்ந்த தெரிவிக்கின்றார். பரவும் செய்தியில் எவ்வித உண்மையும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமையால் பாதிக்கப்பட்டுள்ள பெண்கள் மற்றும் சிறுவர்கள் தொடர்பான தகவல்களை வழங்குவதற்கும் அவர்களுக்கு தேவையான அவசர உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் இரண்டு விசேட கட்டணமில்லா தொலைபேசி இலக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தேசிய மகளிர் சபை மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆகியவற்றுடன் இணைந்த இந்த சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது தகவல் தெரிந்தவர்கள் பின்வரும் இலக்கங்களை தொடர்பு கொள்ள முடியும். பெண்கள் தொடர்பான தகவல்களுக்கு பத்தொன்பது முப்பத்தி எட்டு, சிறுவர்கள் தொடர்பான தகவல்களுக்கு பத்தொன்பது இருபத்தொன்பது. பொதுமக்கள் இந்த தொலைபேசி இலக்கங்களை எவ்வித கட்டணமுமின்றி தொடர்பு கொள்ள முடியும் எனவும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் ஜக்க பகுதியில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் ஒரு வழி பாதையேனும் வாகனங்கள் பயணிக்க முடியாதுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் பாரிய வாகன நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெள்ள நீர் வடிந்தோடுவதற்காக பாதையில் நடுவில் அமைக்கப்பட்டுள்ள பாதையை பிரிக்கும் சீமேந்து பகுதி உடைக்கப்பட்டு நீரை வெளியேற்றும் பணி நடைபெறுவதாக பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிக்கின்றார். டிட்வா புயல் தற்போது யாழ்ப்பாணத்திற்கு வடகிழக்கே எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வானிலை ஆய்வுத்துறையின் கூற்றுப்படி இந்த அமைப்பு வடக்கு நோக்கி நகர்ந்து வடமேற்கு நோக்கி சாய்ந்து இன்று இந்தியாவின் தமிழக கடற்கரையை அடையும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் சூறாவளி தீவிலிருந்து விலகிச் செல்லும் போதோ மழை மற்றும் காற்று நிலைகளில் குறிப்பிடத்தக்க குறைவு எதிர்பார்க்கப்படுகிறது என்று திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேல் மாகாணத்தில் மீட்பு நடவடிக்கைகளுக்காகவும் நிவாரண நடவடிக்கைகளுக்காக ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது இராணுவ வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர் என்று இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். இந்த மீட்பு பணிகளுக்காக இருபத்தி மூன்று இராணுவ கவச வாகனங்கள், அறுபது பெபல் வாகனங்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு படகுகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தேவையான மீட்பு நடவடிக்கைகளுக்காக விமானப்படை தற்போது பலாலி, ரத்மலானை, கட்டுநாயக்க மற்றும் வீரவில தளங்களில் ஏழு ஹெலிகாப்டர்களை தயார்படுத்தியுள்ளதாக இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இருநூற்றி மூன்று பேரை இதுவரை காணவில்லை என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்றிரவு எட்டு மணிக்கு மையம் வெளியிட்ட அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இருபத்தைந்து மாவட்டங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து பேர் பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மூவாயிரத்தி நானூற்றி பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு பேர் தற்போது தொள்ளாயிரத்தி பத்தொன்பது தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வடக்கு கிழக்கு பகுதிகளில் கடந்த ஒரு நாளாக செயலிழந்திருந்த கையடக்க தொலைபேசி மற்றும் இணைய வசதிகள் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண நிலைமை காரணமாக நேற்றிலிருந்து இணைய வசதிகளும் தொலைபேசி வசதிகளும் முற்றுமுழுதாக செயலிழந்திருந்தன. இந்நிலையில் பொதுமக்கள் இது தொடர்பில் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை என அறிவுறுத்தப்பட்டிருந்தது.
இவ்வாறான நிலையிலேயே தற்போது குறித்த தொடர்பு சேவைகள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் மீண்டும் செயற்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நோர்டன் பிரிட்ஜ் பகுதியில் பெய்து வரும் இடைவிடாத கனமழையின் விளைவாக விமல சுரேந்திர அணைக்கட்டு அருகே உள்ள இராணுவ சோதனை சாவடிக்கு முன்பாக ஏற்பட்ட மண்சரிவில் சிக்கியிருந்த ஐந்து இராணுவ வீரர்கள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இவர்களை லக்சபான இராணுவ முகாமின் மீட்புக் குழுவினர் மீட்டு டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக நோர்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக மொத்தம் இருநூற்றி ஆறு வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பத்து பாலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாட்டில் நிலவும் மோசமான அனர்த்த நிலைமை காரணமாக பல வீதி போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பன்னலை நாளவ பகுதியில் உள்ள முதியோர் இல்லத்தில் இருந்த பதினோரு பேர் வெள்ளத்தில் மூழ்கி பலியாகியுள்ளனர். குறித்த முதியோர் இல்லம் முழுதாக வெள்ளத்தில் சிக்கியதன் காரணமாக இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். மேலும் பதினான்கு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் வெள்ளம் ஏற்பட்ட போது முதியோர் இல்லத்தில் இருபத்தைந்து பேர் இருந்ததாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். இலங்கையில் ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலை தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.